ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துட்டு 0%. உண்மையுமே ஒரு செமையான ட்ராக். அப்படியே PS1 ஞாபகப்படுத்துகிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பாண்டியன் ஸ்டோர்ஸ், அதுக்கு அடுத்த ரெண்டு விஷயம்னா பாண்டியன் மெஸ் அப்படின்னு PS1ல் பார்த்துருப்போம். இங்கே பாண்டியன் ட்ராவல்ஸ். உண்மையுமே சொல்லணும்னா ரொம்ப எமோஷ்னலாக நிறைய விஷயங்கள் அப்படியே PS1ல் கனெக்ட் ஆகுற மாதிரியே இருக்குது. ரெண்டு பேரும் அந்த சுவருக்கு சுண்ணாம்பு பெயிண்ட் ஓகே சம்திங் அடித்தாங்க இல்லையா? ஸோ அங்கே வந்து சுண்ணாம்புன்னு நினைக்கிறேன், இங்கே பெயிண்ட் மாதிரி. ஸோ அதை வந்து அப்படியே PS1ல் காவியா வந்து முல்லையா பண்ணிட்டு இருந்த டைம் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு அந்த சீன் பார்க்கும்போதே இதே மாதிரியே நடந்துச்சுல்ல அப்படின்னு தோணுச்சு. ஸோ நிறையா விஷயங்கள், ஏன்னா மற்ற எல்லாருமே இந்த பிஸ்னஸ் பண்ண மாட்டாங்க. அங்கேயும் ஒருத்தர் கவர்மெண்ட் ஜாப்பு, இங்கேயும் பாருங்களேன் கவர்மெண்ட் ஜாப்பு, அதே மாதிரியே வருதுல்ல நிறைய விஷயங்கள். ஸோ அது மாதிரி ஒரு கனெக்ஷன் இருக்குது PS1 மாதிரியே. பட் ஆனால் நாங்கள் PS1லேருந்து நிறைய தழுவி வேறு மாதிரி எடுத்திருக்கோம் அப்படின்னாலும் அந்த தழுவி எடுத்ததும் இருக்குதுல்ல. ஸோ உண்மையுமே கதிர்ராஜ் இவங்களோட பியூட்டிஃபுல் சீன் அப்கமிங்கில் இன்னும் நம்ம எதிர்பார்க்குறோம். இன்றைக்கி கூட அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒன்றா நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்ததுன்ட்டு ரீசெண்டாக அவங்களுக்கு அவார்ட் கிடைச்சதுலேருந்து எக்கச்சக்கமாக கதிர்ராஜி ஃபேன்ஸை வந்து சந்தோஷம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. கதிர் முல்லை அவங்க ஒரு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. யாரோடய யாரையும் கம்பேர் பண்ண முடியாது. பட் கதிர்ராஜியுமே ஒரு பயங்கர தாக்கத்தை இப்பயும் ஏற்படுத்தியிருக்காங்க, இன்னுமே ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ பாண்டியன் என்ன சொன்னாலும் அவர் மேலே சில விமர்சனங்கள் அப்பாவா, அதாவது கேள்விகள் இருந்தாலும் 10 10 லட்சம் ரெண்டு பசங்களுக்கு கொடுத்ததா இருக்கட்டும், இப்போ வந்து சர்ப்ரைஸ் ஆனதாக இருக்கட்டும், பாண்டியனுடைய மகன்தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல மற்ற பசங்களுக்கும் இந்த கதிர் கேரக்டருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. ஓகேவா? அந்த மாதிரி ஒரு கனெக்ஷனோடவே இருப்பார். ஸோ அந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. அரசி பற்றி அப்படிங்கும்போது குமார் நல்ல உண்மையுமே நடிக்கிறாரா அப்படின்னு ஒரு சிலர் கேள்வி கேட்கும்போது நம்பவே முடியாது இந்த சீரியலை. ஏன்னா குமாருக்கு என்னமோ ஆடின மாதிரியே காமிச்சு அடுத்த நாள் எந்திரிச்சு நிற்பார். அது மாதிரி சீரியலை மட்டும் நல்லவர் கெட்டவர்னு, அதுவும் இந்த வில்லன் சைடை மட்டும் நம்ம நினைக்கவே முடியாது. பட் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்காரு, அந்த ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அரசு என்ன நகர்வுகள் எடுப்பாங்க அப்படிங்கிற பார்ப்போம். இப்போதைக்கு ஸ்டடீஸ் அது மாதிரி மூவ் கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக எக்கச்சக்கமான சுவாரஸ்யமான ட்ராக் இருக்குது அப்கமிங்கில், குறிப்பாக கதிர் அரசியோடது. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன்.